எங்கெங்கேயோ பேச போய் கடைசியில் தோழருக்கு இரவு விளக்கத்தை கொடுக்க வேண்டிய நிலைமையாகி போச்சு. ஏன்னா அந்த தோழர், இந்த உண்மையாலுமே தோழர், இந்த நாட்டில் ஆதங்கம் தான் தோழர். முதல்ல அப்போ காரணம் யார் நீங்கள் சொல்லுங்க தோழர். முதல்ல யார் திருந்தணும் தோழர்?
கண்டிப்பா மக்கள் ஆகிய நாம தான் திருந்தணும்.
மக்கள் திருந்தினா தான் தோழர். எதுக்கு எடுத்தாலும் ஆட்சியாளர்கள் சரியில்லை, தமிழக முதல்வர் ஸ்டாலின் சரியில்லை, எடப்பாடி சரியில்லைன்னா ஆட்சியாளருக்கு மட்டும் நீங்கள் குறை கூறுறீங்களா? முதல்ல நீங்கள் யோக்கியமா நான் கேட்குறேன், மக்களை சொல்கிறேன். நீங்கள் ஜனநாயகத்தை ஏன் விற்கிறீங்க சார்? ஒன்றும் இல்லை தோழர், ஓட்டோட முக்கியத்துவத்தை பற்றி மக்களுக்கு முதல்ல தெரியுதா? ஒரு அவேர்னஸ் இருக்கா ஓட்டோட முக்கியத்துவம்? ஏங்க நீங்கள் ஒரு இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் இருக்கிறாருங்க, கலெக்டர் இருக்கிறாருங்க, அவர் யாருங்க? அவருக்கு சம்பளம் யார் தருதுங்க?
நம்மளோட வரி பணம்.
மக்களோட வரி பணம் தாங்க. நம்ம எத்தனை வரி கட்டுறோம்? ஏன் அந்த ஆட்சியரை வந்து நம்ம மக்களுக்கு பணி செய்ய? ஆனால் இன்னைக்கு நம்மளோட பொதுமக்கள் பிரச்சனையை ஏற்றுன்னு போனால் மாவட்ட கலெக்டர் வரமாட்டார். ஒரு ஆளுங்கட்சி மினிஸ்டர் போனால் அவர் கூட ஓடுவார், முக்கியமான ப்ரோக்ராம் தான் ஓடிவார். அது கரெக்டா, அது அஸ் பெர் டியூட்டி தான் இல்லைன்னு சொல்ல. பொதுமக்கள் பிரச்சனை மனு மீதான எத்தனை மனு இன்னைக்கு விசாரணை செஞ்சிருக்குது, எல்லாம் கிடப்பில் தான் இருக்குது. முடியமாக்க ஹாஸ்பிட்டல் எடுத்துங்க, அந்த முடியமாக்க ஹாஸ்பிட்டல்.